நம்ம ஊரில் வருஷ வருஷம் பலவிதமான பண்டிகைகள் வந்துட்டு இருக்கு. அந்த பண்டிகை நேரங்களில் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகும்போது பயணிகள் எல்லாருமே அவ்வளவு கஷ்டத்துக்கு ஆளாகிறாங்க, அவ்வளவு சிரமப்படுறாங்க. எந்த அரசுங்க, அது திமுகனாலும் சரி இல்லை அதிமுகனாலும் சரி, ஒவ்வொரு முறையுமே நாங்கள் இந்த மாதிரி முக்கியமான பண்டிகைகளுக்கு எங்களோட ஊருக்கு பயணம் பண்ணும்போது ஏகப்பட்ட சிக்கல்களுக்கு நாங்கள் ஆளாகிறோம். ஒன்று, அரசு பேருந்து வந்து போதிய வசதி எங்களுக்கு இருக்கிறது இல்லை, அதாவது போதுமான பேருந்து வசதிகள் கொடுக்கறது இல்லை. என்னதான் வந்து அமைச்சர்கள் ஆய்வு கொண்டாலும் கூட எங்களுக்கு தேவையான எதையுமே அவங்க பூர்த்தி செஞ்சு கொடுக்கறது இல்லை. சரி, இங்கே தான் இவ்வளவு பிரச்சனை இருக்கே, நம்ம தனியார் பேருந்து ஏதாவது புக் பண்ணி போகலான்னு பார்த்தா அங்கே அதுக்கு மேலங்க 400 ரூபாய்க்கு விற்கக்கூடிய டிக்கெட்டை 4000 ரூபாய் வரைக்கும் விற்கிறாங்க. கேட்டால் இது சீசன் டைம் அப்படிதான் விற்போன்னு எங்ககிட்டே பேசுறாங்க. இதுக்கு ஒரு தீர்வே இல்லை அப்படின்னு பயணிகள் எல்லாருமே புலம்பி தவிச்சிட்டு இருக்காங்க. எப்பயாச்சும்னா பரவாயில்லைங்க, ஆனா எப்பயுமே இது போன்ற நிகழ்வுகள் தான் நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி பொதுமக்கள் நாங்க எப்ப பார்த்தாலும் துன்பத்துக்கு ஆளாகிறோம், இதுக்கு முடிவே இல்லையான்னு புலம்பி தவிக்கிறாங்க பொதுமக்கள். ஒரு பண்டிகை அப்படின்றது ஏதோ திடீர்னு வரக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. ஆண்டாண்டு காலமாகவே ஒரு வருஷத்துக்கு இந்துக்கள் பண்டிகை, முஸ்லிம்கள் பண்டிகை, அதே போல கிறிஸ்தவர்கள் பண்டிகை, இப்படி ஏகப்பட்ட பண்டிகைகள் இருக்கும். இது ஏதோ வந்து அந்த நேரத்தில் குறிப்பிட்ட மதம் சார்ந்த நபர்கள் மட்டும்தான் பயணம் பண்ணுவாங்கன்னு கிடையாது. அந்த நேரத்தில் ஒரு தொடர் விடுமுறை இருக்கக்கூடிய காரணத்தினால எல்லாருமே வெளியூர்ல வேலை செய்யக்கூடியவங்க, வெளி மாநிலத்தை வேலை செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே தங்களுடைய வீட்டுக்கு போகணும், அதாவது சொந்த ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி பயணம் பண்ணுவாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து சொந்தக்காரங்களை பார்க்கணும் பயணம் பண்ணுவாங்க. இவங்க எல்லாருக்கும் போதுமான பேருந்து வசதி கொடுக்க வேண்டியது ஒரு அரசின் கடமை. ஒரு அரசாங்கம் அப்படின்றது ஒரு மூன்று விஷயத்துல காம்ப்ரமைஸே பண்ணிக்க கூடாது. கல்வி, குடிநீர், அதே போல மருத்துவம். இந்த மூன்றையும் தாண்டி இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு அம்சம் என்ன அப்படின்னா சாலை வசதிகளும் போக்குவரத்து வசதிகளும். இந்த விஷயத்திலுமே ஒரு அரசாங்கம் வந்து சரியான விஷயத்தை மக்களுக்கு கொடுக்குதா அப்படின்றது தான் ஒரு நல்ல அரசாங்கம் நடக்குதா இல்லையா அப்படின்றதுக்கு நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்க முடியும். அப்படி நம்ம பல ஆண்டு காலமாக பார்த்துட்டு இருப்போம். ஒவ்வொரு முறையும் அது நீங்கள் தீபாவளி எடுத்துக்கிட்டீங்க, இல்லை பொங்கலுக்கு எடுத்துக்கலாம், இல்லை நியூ இயர், கிறிஸ்துமஸ், இல்லை ரம்ஜான், இந்த எந்த பண்டிகைக்கு நீங்கள் எடுத்தீங்கனாலும் ஒவ்வொரு முறையுமே ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்ட்லையுமே பார்த்தா கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான பயணிகள் வந்து பஸ் இல்லைன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. உடனே என்ன நடக்கும், அமைச்சர் வேக வேகமாக வருவார், ஆய்வு மேற்கொள்றாரு அப்படின்னு ஒரு மீடியா ஒரு உருட்டு உருட்டுவோம். அந்த மீடியா உருட்டக்கூடிய உருட்டெல்லாம் நம்ம பார்க்கலாம். அமைச்சர் அதிரடி ஆய்வு அப்படின்லாம் போடுவாங்க, படம் காட்டுவாங்க. திடீர்னு அங்கே இருக்கக்கூடிய அந்த கேன்டீன் எல்லாம் ரொம்ப சுத்தமாக இருக்கா, பாதுகாப்பாக இருக்கா, அதையும் நாங்கள் செக் பண்றோம்னு சொல்லி அமைச்சர் வந்து களத்தில் இறங்கிட்டாரு. இன்னைக்கு இரவுல இருந்து பேருந்துகள் அப்படியே அடுக்கடுக்கா அடிச்சு தள்ளிடுவாங்க இப்படின்லாம் பில்டப் பண்ணுவாங்க. ஆனால் அமைச்சர் வரக்கூடிய அந்த அரை மணி நேரம் பார்த்தீங்கன்னா எல்லா பஸ்ஸும் வரும், பயணிகள் எல்லாருமே நன்றி தெரிவிப்பாங்க. இந்த முறை அரசு எங்களுக்கு சரியான வசதியை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க, நாங்கள் எந்த விதமான சிரமமும் இல்லாமல் பயணம் பண்றோம் அப்படின்னு ஒரு பைட் எடுப்பாங்க, பேச வைப்பாங்க. ஆனால் அமைச்சர் அந்த இடத்துல இருந்து போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் எவ்வளவு பேர் முண்டி அடிச்சு நின்றுட்டு இருப்பாங்கன்னு. இது ரொம்ப மனதுக்கு வேதனையான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த 2025 தீபாவளி எப்போலாம் பொதுமக்கள் நிறைய பேர் சொல்றாங்க, நாங்க காலையில 6 மணி, அதாவது விடிஞ்சிருச்சு தீபாவளி அன்னைக்கு கூட நாங்க பஸ் ஸ்டாண்ட்ல தான் இருக்கோம், இன்னும் எங்களுக்கு பேருந்து வரல, இதுக்கு எதுக்குங்க இந்த அரசு இருக்கணும்? ஒவ்வொரு முறையுமே என்ன பண்றாங்க, அது திமுகனாலும் சரி இல்லை அதிமுக வந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் இருந்தப்பையும் இதே நிலைமை தாங்க, அவங்களால இதை சரி செய்யவே முடியல அப்படின்னு சொல்றாங்க. இந்த பேருந்து இது எல்லாத்தையுமே பேருந்து வாங்குறோம், நாங்கள் இத்தனை கோடி செலவு பண்றோம், இவ்வளவு சம்பாதிக்கிறோம், இப்படியெல்லாம் சொல்றீங்கல்ல, மக்கள் பணத்துல இருந்து தானே எல்லாத்தையும் வாங்குறீங்க, மக்கள் பணத்துல இருந்து தானே எல்லாத்தையும் கொடுக்குறீங்க, அரசு அதிகாரிகளுக்கு அதிகபட்சமான சம்பளம் எங்க இருந்து போகுது? இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல அடிப்படை வசதி என்ன? குடிநீர் வசதி, சாலை வசதி, மருத்துவ வசதி, கல்வி வசதி, இந்த நாள்லையும் எந்த விதமான இடையூறு இல்லாம மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கிட்ட இருக்கு? நீங்க தான் அவ்வளவு வாக்குறுதிகள் கொடுத்து மக்களை நாங்க பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லி நீங்க ஆட்சிக்கு வரீங்க. ஒரு பஸ் சர்வீஸ் கூட சரியா கொடுக்க முடியல அப்படின்னா அப்புறம் கவர்மெண்ட் இருக்கு. சரி, இங்கெல்லாம் இவ்வளவு பிரச்சனை இருக்கு, போக்குவரத்துல வந்து இவ்வளவு இடையூறுகள் இருக்கு அரசு போக்குவரத்துல, நம்ம பிரைவேட் பஸ்ல போய் தனியா போயிடலாம் அப்படின்னு நினைச்சாலும் கூட ஒரு 300 ரூபா 400 ரூபா விற்கக்கூடிய சராசரி டிக்கெட் ரேட்டு இந்த பண்டிகை காலத்துல 1000, 2000, 3000, 4000 ரூபா வரைக்கும் அந்த டிக்கெட் இருக்கு. நீங்க நம்பல அப்படின்னா இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எல்லாரும் அதிகமாக ரெட் பஸ் அப்படின்ற ஆப்ல டிக்கெட் புக் பண்றாங்க, பிரைவேட் டிக்கெட்ஸ் எல்லாத்தையும். அதை நீங்க ஓப்பன் பண்ணி பாருங்க, சராசரியா விற்கக்கூடிய இன்றைய நிலவரம் என்ன. அதே போல கிறிஸ்துமஸ்க்கு முதல் நாள் நீங்க அந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை முடிந்து அந்த சண்டே, ஏன்னா சண்டே எல்லாரும் ஊருக்கு கிளம்புவாங்க, வெள்ளிக்கிழமையான ஊர்ல இருந்து புறப்படுவாங்க. இந்த நேரங்கள்ல அதிகப்படியான லாபம் வைக்கணும் அப்படின்ற நோக்கத்துல இவங்க எல்லாரும் பண்றாங்க. ஒரு முறை நம்ம வந்து பேருந்து ஓட்டுநர்கள் கிட்ட கேட்கும்போது, எங்க தனியார் பேருந்து நீங்களே இப்படியெல்லாம் வித்தீங்க அப்படின்னா மக்கள் எங்கெங்க போவாங்க அப்படின்னு கேட்டா, அதெல்லாம் மேல்மட்டத்தில் பேசி சரி பண்ணிடுவாங்கண்ணே, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, எங்க ஓனர் வந்து எங்க பேசணுமோ அங்க பேசிடுவாங்க, எங்க அசோசியேஷன்ல பேசிடுவாங்க. இதே போலதான் தனியார் அந்த ஆம்னி பேருந்து ஊழியர்கள் சங்கத்திலிருந்து அவங்க பேசுறாங்க. அவங்க சொல்றாங்க, இந்த நேரத்தில் நாங்கள் சம்பாதிக்கலாம், நாங்கள் எப்போ சம்பாதிப்போம்? இது வந்து டிவிலேயே அவங்க பேசுறாங்க. எதனால ஒரு டிபேட் நடக்குது, இந்த மாதிரி அதிகப்படியான பணம் நீங்க வந்து சம்பாதிக்கிறீங்களா, வசூலிக்கிறீங்களா, மக்களுக்கு வந்து இன்னல்கள் ஏற்படுத்துறீங்களான்னு கேட்டா அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க என்னங்க பண்ண முடியும், எங்களுக்கு இதை விட்டா வந்து வேற வாய்ப்பே கிடையாது, எங்களோட டீசல் ரேட் இன்னைக்கு என்னாச்சு, அவங்க அவங்க சைடில் இருக்கக்கூடிய தரப்பு நியாயத்தை உட்காந்து சொல்றாங்க. இப்ப பிரச்சனை யாருக்கு? பாதிக்கப்படுறது மக்கள் தான். பேருந்து ஓட்டுநர்கள் பேருந்து இயக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு யார் தீர்வு காணுவா? பொதுவா ஒரு கவர்மெண்ட் பஸ்ல டிராவல் பண்ணக்கூடிய நபர் யாரா இருப்பாங்க? தினசரி வேலைக்கு போகக்கூடியவங்க, மிடில் கிளாஸ்ல இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாரும் தான் கவர்மெண்ட் பஸ்ல டிராவல் பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு நீங்க போதிய வசதி கொடுக்காத பட்சத்துல லேக் ஆஃப் பஸ்ஸஸ், பேருந்து வந்து குறைபாடு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அவங்க எதை நோக்கி பயணம் பண்ணுவாங்க? சரி, நமக்கு வேற வழியே கிடையாது, தனியார் பேருந்துல அது போகலான்னு போவாங்க. ஆனால் தனியார் பேருந்து தொடர்ச்சியாக இது போன்ற கொள்ளையடிக்கக்கூடிய வேலையை பண்ணிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு அவங்க கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்றது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த நேரத்தில் டிமாண்ட் இருக்கும், ஊருக்கு போய் தானே ஆவான், அப்போ இவ்வளவு காசு கொடுத்து போகட்டும் அப்படின்னு இருப்பாங்க. எங்கேயாவது ஒரு ரெகுலேஷன்ஸ் இருக்கா, ஒரு பாலிசி இருக்கா? நீங்கள் பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் வாசலில் போனீங்கன்னா அத்தனை பேர் டிக்கெட் போடுவாங்க, நின்று கூப்பிட்டுட்டே இருப்பாங்க, இந்த ஊருக்கு போறீங்களா அந்த ஊருக்கு போறீங்களா, நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரேட்டு சொல்லுவாங்க. அப்போ என்னன்னா இதுதான் விஷயம், இவ்வளவுதான் பணம் வந்து வசூலிக்கணும், இதுக்கு மேலே வந்து நீங்கள் விற்பனை செய்யக்கூடாது. ஆனால் இதில் நம்ம நியூஸ்ல பார்த்துருப்போம், பண்டிகை காலத்தில் அரசாங்க பேருந்துல உங்களால போக முடியல, நீங்க தனியார் பேருந்துல பயணம் பண்ணணும் அப்படின்னு நீங்க போகும்போது உங்களிடத்துல அதிகப்படியான பணத்தை வசூல் பண்றாங்க அப்படின்னா இந்த எண்ணுக்கு நீங்க அழைச்சு புகார் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, புகார் கொடுக்கலாம். புகார் கொடுத்து நீங்க என்ன நடவடிக்கை எடுப்பீங்க? இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? இது வரைக்கும் எத்தனை பஸ்ஸஸோட லைசன்ஸை நீங்க கேன்சல் பண்ணியிருக்கீங்க? ஒரு புகாரை நீங்க எடுத்துக்கிட்டது கிடையாது. அது வெறும் கண் துடைப்பு தான். ஏன் அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், பிரைவேட் பஸ்ஸஸ்க்கும் சரி கவர்மெண்ட்டுக்கும் சரி ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. இத்தனை ஆண்டு காலம் தொடர்ச்சியாக வருஷத்துக்கு ஒரு 5 முதல் 6 பண்டிகை முக்கியமான பண்டிகைகள் வருது, விடுமுறைகள் வருது. இதை மக்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல அரசாங்கம் நல்ல முடிவை எடுத்திருக்கான்னு கேட்டால் எடுத்ததே கிடையாது. இது எத்தனை வருஷத்துக்கு இப்படியே நீங்க படத்தை ஓட்டிகிட்டே இருப்பீங்க? மீண்டும் இப்போ கிறிஸ்துமஸ் வருது, இப்போ நீங்க போய் பாருங்க எவ்வளவு ரேட்டை ஹை காஸ்ட்லியா வித்துட்டு இருக்காங்கன்னு. உடனே என்ன நடக்கும்? அமைச்சர் வந்து பஸ் ஸ்டாண்ட்ல முதல் நாள் நைட்டு ஆய்வுக்கு போறாரு, மிகப்பெரிய வந்து ரைடு விட்டாரு, அதிகாரிகளை வந்து பயங்கரமா மிரட்டினாரு இப்படின்னு மீடியா உட்காந்து கலர் கலரா படம் ஓட்டுமே தவிர இதனால மக்களுக்கு 5 பைசா பிரயோஜனம் கிடையாது. நீங்க ஒரே ஒரு பைட்டு மக்கள் உண்மையிலேயே மனசாட்சியை தொட்டு நாங்க ரொம்ப நல்லபடியா டிராவல் பண்ணோம், எங்களுக்கு எந்த இடையூறும் இல்லை அப்படின்னு ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் டைம்ல நடந்திருக்கா? ஒரு சீசன்ல கூட அப்படி நடந்தது இல்லை. பஸ் ஸ்டாண்டை போய் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவ்வளவு கூட்டங்கள் இருக்கும். உங்களால அதை சரி பண்ண முடியல அப்படின்னா எதுக்கு நீங்க ஆட்சி பொறுப்புல இருக்கணும்? நீங்க தானே சொல்றீங்க மக்களுக்கு நாங்க இவ்வளவு பாதுகாப்பு கொடுக்க முடியும், மக்களுக்கான பிரச்சனைகள் எல்லாத்தையும் நாங்க சரி செய்ய முடியும், அவ்வளவு வாக்குறுதிகள் கொடுத்துருக்கீங்க. நீங்க கொடுத்த வாக்குறுதிகளை கூட நிறைவேற்ற வேணாம், ஆனா தேவையான அடிப்படை வசதியை கூட நீங்க செஞ்சு கொடுக்கல அப்படின்னா நான் மீண்டும் சொல்வது போல கல்வி, மருத்துவம், சாலை வசதிகள், குடிநீர், இந்த நாலுமே அத்தியாவசிய தேவை தானே. ஒரு பொது மனிதனுக்கு உங்க நாட்டில் உங்களுக்கு கீழே உங்க ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சாமானியனும் அனுபவிக்க வேண்டிய ஒரு விஷயம் தானே. பணக்கார கார்ல போயிடுவாங்க, வசதி வாய்ப்புகள் உள்ளவங்க இன்னும் வந்து பணத்தை கொடுத்து பஸ்ஸில் போயிடுவாங்க. ஆனால் பண வசதி இல்லாதவங்க, நடுத்தர மக்கள், பாமர மக்கள், அவங்களாம் என்ன பண்ணுவாங்க? இந்த பஸ்ஸில் போய் இறங்கி நாளைக்கு நம்ம வீட்டுக்கு போனாதான் நம்ம குடும்பத்தோட நேரத்தை செலவிட முடியும் அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்காக யார் குரல் கொடுப்பா? அவங்கள பற்றி யார் பேசுவா? இந்த சிந்தனை கொஞ்சமாவது யாருக்காவது இருக்கா? நம்மளும் ஒவ்வொரு முறையும் பார்க்குறோம், என்னைக்காவது இது வந்து ஒரு ஃப்ரேம் பண்ணி ஒரு பாலிசியை கொண்டு வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கிரியேட் பண்ணி உண்மையிலேயே அதிரடியாக நடவடிக்கை எடுப்பாங்களான்னு கேட்டால் எதுவுமே கிடையாது. அரசாங்கம் குறித்து யாராவது ஒரு கருத்து பதிவு பண்ணிட்டா உடனடியாக சட்டம் தன் கடமையை செய்யுதுல. அதே போல இது போன்ற தவறுகள் செய்பவர்கள் இடத்துல ஆம்னி பேருந்தா நீங்க இவ்வளவு கட்டணம் அதிகமாக வசூலிச்சிருக்கீங்க, சாதாரண நேரங்களில் உங்களுக்கு 500 ரூபா டிக்கெட்டா நீங்க இந்த நேரத்தில் 1000 ரூபா 1500 ரூபா டிக்கெட் விற்கிறீங்களா, உங்களுடைய உரிமம் ரத்து செய்யப்படும் அப்படின்னு ஒரு 4 பஸ்ஸுக்கு நீங்க லைசன்ஸை கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா மித்த பஸ்ஸஸ் எல்லாருமே பயப்படுவாங்க. அப்ப இது நமக்கு மக்களுக்கு எப்படி புரிதல் கொடுக்குது அப்படின்னா இவங்க ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்க, நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம், அரசாங்கம் எங்களை கேள்வி கேட்காது, மக்களும் எங்களை கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு. அதே நேரத்தில் இன்னொரு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு கண் எதிரே பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு பஸ்ஸில் பஸ் ஃபுல்லாகல, கவர்மெண்ட் பஸ், நீங்க அந்த இடத்துல போய் நிற்கும் போது கூப்பிட்டுட்டே இருப்பாங்க, வாங்க வாங்க வாங்கன்னு. நீங்க படுத்துக்கிட்டே வரேன்னு சொன்னா கூட உங்களை ஏறி படுக்க வச்சுப்பாங்க. அந்த அளவுக்கு அன்பா அக்கறையா கூட்டிட்டு போவாங்க, ஏன்னா டிக்கெட்டை ஃபில் பண்ணணும். ஆனா அதே நேரத்தில் நீங்க ஒரு முக்கியமான இந்த மாதிரி சீசன் டைம்ல போய் நான் முன்னாடி உட்காந்துக்கிட்டுமா பின்னாடி உட்காந்துக்குமான்னு கேட்டால் நாயை பேசுவது போல அவங்க பேசுவாங்க. அதுல இந்த நடத்துனர்களும் சரி ஓட்டுநர்களும் சரி நீங்களும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அரசாங்கம் ஒன்றும் ஃப்ரீ ஆஃப் காஸ்டில் பஸ் கொடுக்கல. வெளியூர் பயணம் செய்யக்கூடிய எல்லாருமே அவங்களுக்கு தேவையான வேல்யூபிளான டிக்கெட்டை வாங்கிட்டு காசை கொடுத்து தான் பயணம் பண்றாங்க.
அவர்களை அது போன்று நடத்துவதும் கூட ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாக பார்க்கப்படுது. ஆனால் இதுக்கு எதுவுமே தீர்வு இருக்கான்னு கேட்டால் ஒரு முறை கூட இதற்கான தீர்வை கொடுத்ததில்லை. இதுக்கு முன்னாடி மிகப்பெரிய ஆளும் தலைவர்களாக 2 பேர் இருந்தாங்க. அவங்களுடைய ஆட்சியிலாவது இது வந்து இல்லை சரி செய்யப்பட்டிருந்திருக்கு, இது போன்ற நிகழ்வுகள் நடந்திருக்கான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. இது காலம் காலமாக இப்படி நடந்துகிட்டே தான் வருது. பேருந்துகள், அதிகப்படியான பேருந்துகள் மக்களுக்கு தேவை இருக்கும் பட்சத்தில் வாங்கி போடுங்க. அதை தவிர்த்து எத்தனையோ கோடி முதலமைச்சரை வரவேற்கணும்னு செலவு பண்றீங்க. துணை முதலமைச்சர் ஒரு செகண்ட் பார்க்கணும் அப்படின்றதுக்காக கோடிக்கணக்கான ரூபாய் செலவு பண்றீங்க. எதிர்கட்சி தலைவர் இந்த பக்கம் போறாருன்னு உடனே அத்தனை பேனர்கள் எல்லாருமே வைக்கிறாங்க. அரசியலுக்கு தங்களுடைய தேவைகளுக்காக இவ்வளவு கோடிகளை இறக்கக்கூடிய நீங்க அரசியல்வாதிகள், குறிப்பாக ஆட்சியாளர்கள், நீங்க ஏன் மக்களுக்கு தேவையான பேருந்து வசதியை ஏற்படுத்தி கொடுங்க, பேருந்துகளை வாங்குங்க. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அதிமுக ஆட்சியை விட திமுக ஆட்சி சிறந்த ஆட்சி, திமுக ஆட்சியை விட அதிமுக சிறந்த ஆட்சி, இவ்வளவுதான் கம்பேரிசன் இருக்கே தவிர, ஆனா உண்மையிலேயே மக்களுக்கு பிடித்த ஒரு சிறந்த நிர்வாகத்தை நடத்தினாங்க, சிறந்த ஆட்சியை கொடுத்தாங்கன்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அவங்களை விட நாங்க பரவாயில்ல, எங்களை விட அவங்க பரவாயில்ல, இப்படிதான் காலம் காலமா இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம இப்ப இதை சொல்றதுனால உடனே எல்லாமே ஒரு இரவுல மாறப்போகுதான்னு கேட்டா உறுதியா கிடையாது. நம்ம மக்களின் குரலாக நம்ம கத்திட்டு போகலாம், பேசிட்டு போகலாம், கருத்துக்களை பதிவு பண்ணலாம். உண்மையிலேயே இந்த மாதிரி அரசாங்கத்துக்கெல்லாம் எப்போ ஒரு பாடம் புகட்டப்படும்னா, இது வரைக்கும் அரசியலை இவங்க பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கும் போது தான் நம்ம என்ன தவறு பண்ணோம்னு இவங்க கொஞ்சமாவது யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு கட்சி தாங்கள் செய்யக்கூடிய தவறுகளை ஒரு வருஷத்துல தெரிஞ்சுக்கலாம், 5 வருஷத்துல தெரிஞ்சுக்கலாம், 10 வருஷத்துல கூட தெரிஞ்சுக்கலாம். ஆனா 50 வருஷமா இந்த 2 கட்சி தான் மாத்தி மாத்தி ஆட்சி செய்யறாங்க. என்னைக்காவது ஒரு நாள் மக்களுக்கு மதுவிலக்கை நாங்கள் அமல்படுத்துவோம்னு சொன்னீங்களே, என்னைக்காவது டாஸ்மாக் கடைகளை மூடி இருக்கீங்களா? அதுக்கு நீங்க அவ்வளவு மும்முரம் காட்டியிருக்கீங்களா? ஆனா உங்களோட கவனம் எல்லாம் எங்க இருந்திருக்குன்னா, கடையை திறக்கணும், புது கடைகளை திறக்கணும், டாஸ்மாக்கை ஓப்பன் பண்ணணும், அதுல அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் காமிச்சிருக்கீங்க. அதே போல மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளுக்கும் நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இதை நீங்க உறுதியா பண்ண போறதில்லை. ஏன்னா அப்படிப்பட்ட நிலைமையில தான் உங்க ஆட்சி இருக்கு. உறுதியான முறையில் மக்களிடத்திலும் ஒரு அன்பான கோரிக்கை, இது எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு எந்தெந்த கட்சி நமக்கு எவ்வளவு இடையூறுகள் கொடுத்துச்சு, எவ்வளவு இன்னல்களுக்கு நம்மளை சந்திக்க வச்சாங்க, ஒருவேளை எனக்கெல்லாம் இப்படி ஒரு பிரச்சனையே வந்தது இல்லைங்க அப்படின்னா தயவு செய்து நமக்கு கீழே இருப்பவர்களை நீங்க ஒரு செகண்ட் சிந்திச்சு பாருங்க. நமக்கு கீழே இருக்கவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க, தினமும் தினசரி வாழ்க்கையை அவங்க ஓட்டுறதுக்கு அவங்களுக்கு எவ்வளவு பெரிய போராட்டம் இருக்கு, இது எல்லாத்தையும் மனசுல நினைவு வச்சு இந்த அரசியல்வாதிகள் இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டியவர்கள் இல்லையா அப்படின்றத நீங்க தான் சிந்தித்து பார்க்க வேண்டும். இனி வரும் நாட்களிலாவது இது போன்ற விஷயங்கள் நடக்காமல் இருப்பதற்கு அரசாங்கம் முடிந்தால் ஒரு நடவடிக்கை எடுக்கட்டும். இல்ல இது வழக்கம் போல இருக்கும், வழக்கம் போல நாங்க வந்து அப்பப்போ கலர் படம் ஓட்டிட்டு மக்களை ஏமாத்திட்டு நாங்க போயிடுவோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வரக்கூடிய தேர்தலில் ஒரு தகுந்த பாடத்தை மக்கள் புகட்டுவார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.